வணக்கம். முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சைகள் அளிக்கப்பட்டு வருகிறது. மருத்துவமனையிலிருந்தே தற்பொழுது அவர் அரசாங்க பணிகளை கவனித்து வரக்கூடிய சூழலில் தற்பொழுது வந்து மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் அவர்கள் செய்தியாளர்களிடம் ஒரு முக்கிய தகவலை பகிர்ந்திருக்கிறார். அப்போலோ மருத்துவமனையிலிருந்து முதலமைச்சர் எப்போது டிஸ்சார்ஜ் செய்யப்படுறார் என்ற தகவல் இன்று வெளியிடப்படும். தற்பொழுது நல்ல உடல் நலனுடன் உள்ளார். அவருக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அவருக்கான அந்த பரிசோதனைகள் செய்யப்பட்டிருக்கிறது. சகோதரர் மு க முத்து மறைவால் ஒரு நாள் முழுவதும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சாப்பிடாமல் இருந்திருக்கிறார். அதனால்தான் அவருக்கு இந்த உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் வரை நடைபயணம் மேற்கொண்ட போது முதலமைச்சருக்கு தலை சுற்றல் ஏற்பட்டது என்றும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அவர் தன்னுடைய அண்ணன் மு க முத்து மறைவின் பொழுது காலையிலிருந்து இரவு வரை சாப்பிடாமலே தொடர்ந்து அவர் அந்த பணிகளை பார்த்து வந்த நிலையில் அவருக்கு திடீரென தலை சுற்றல் ஏற்பட்டிருக்கிறது. தற்பொழுது அவர் உடல் நலத்துடன் உள்ளார் என்றும் அவர் என்று டிஸ்சார்ஜ் செய்யப்படுவார் என்ற விவரம் இன்று வெளியிடப்படும் எனவும் தற்பொழுது மருத்துவத்துறை அமைச்சர் மா.சுப்பிரமணியன் அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அவருக்கான அந்த பரிசோதனைகள் செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு ஏதேனும் சிகிச்சைகள் தேவை என்றால் அப்போலோ மருத்துவர்கள் அதற்கான அந்த முறையான சிகிச்சைகளை அளித்து வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.